என்னன்னா நேரடியாக மோதிய விஜயகாந்தன் கார்த்திக் படங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 26 முறை விஜயகாந்தன் கார்த்திக் படங்கள் நேரடியாக மோதி இருக்கு. இதுல என்னென்ன படங்கள்லாம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு, யாரோட படங்கள் அதிகமா வெற்றி அடைஞ்சது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. முதன் முறையாக கேப்டன் விஜயகாந்தன் கார்த்திக் படங்கள் எப்போ ஒண்ணா மோதிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 1981 ஜூலைல. இதுல கார்த்திக்கு அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு நூலிருந்த பட்டம் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜா டைரக்ஷன்ல கார்த்திக் ராதா ஆகியோர் நடிச்ச அலைகள் ஓய்வதில்லை ஜூலை 18ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. நம்ம இளையராஜா சார் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. கார்த்திக் அண்ட் ராதா இவங்க ரெண்டு பேருக்குமே இதுதான் முதல் படம். இந்த முதல் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இளையராஜா சார் இசையில அந்த படத்துல எல்லா பாட்டுமே அந்த டைம்ல வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஆனா அதே சமயம் விஜயகாந்தோட நூலிருந்த பட்டம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல கார்த்திக் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1984 தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு நல்லவனுக்கு நல்லவன் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷன்ல விஜயகாந்த் ரேவதி ஆகியோர் நடிச்ச வைதேகி காத்திருந்தால் அக்டோபர் 23ஆம் தேதியில ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா 175 நாட்களுக்கு அதிகமா ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள ரஜினிகாந்த் கார்த்திக் ஆகியோர் நடிச்ச நல்லவனுக்கு நல்லவன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல ரஜினி தான் ஹீரோ இருந்தாலும் கார்த்திக்கும் ஒரு முக்கியமான ரோல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல இந்த படமும் 175 நாட்களுக்கு அதிகமா ஓடி சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1985 பொங்கல் அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு அலையோசை அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு நல்ல தம்பி அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் நளினி ஆகியோர் நடிச்ச அலையோசை ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே நாள்ல எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன்ல கார்த்திக் ராதா ஆகியோர் நடிச்ச நல்ல தம்பி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1985 செப்டம்பர் 27 நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு நீதியின் மறுபக்கம் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு அர்த்தமுள்ள ஆசைகள் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன்ல விஜயகாந்த் ராதிகா ஆகியோர் நடிச்ச நீதியின் மறுபக்கம் செப்டம்பர் 27 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா அதே சமயம் கார்த்திக் அம்பிகா ஆகியோர் நடிச்ச அர்த்தமுள்ள ஆசைகள் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1986 ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு ஊமை விழிகள் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு மௌன ராகம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதுல விஜயகாந்த் அருண் பாண்டியன் கார்த்திக் ஆகியோர் நடிச்ச ஊமை விழிகள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 175 நாட்களுக்கு அதிகமா ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. அதே நாள்ல மணிரத்னம் டைரக்ஷன்ல மோகன் கார்த்திக் ஆகியோர் நடிச்ச மௌன ராகம் படம் ரிலீஸ் ஆச்சு. மோகன் தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருப்பாரு. கார்த்திக் ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா இந்த படமும் 175 நாட்களுக்கும் அதிகமா ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு.
சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1987 பொங்கலுக்கு நடக்குது. இதுல கார்த்திக்கு ராஜமரியாதை, வெளிச்சம் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்துக்கு சிறை பறவை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. சிவாஜி கணேசன் கார்த்திக் ஆகியோர் நடிச்ச ராஜமரியாதை ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே நாள்ல கார்த்திக்கு வெளிச்சம் அப்படிங்கிற இன்னொரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படமும் சரியா ஓடல, சுமாரான வெற்றியை மட்டுமே அடைஞ்சது. அதே நாள்ல மனோபாலா டைரக்ஷன்ல விஜயகாந்துக்கு சிறை பறவை அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல மூணு படங்களுமே சுமாரா தான் ஓடி இருக்கு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1987 பொங்கலுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வீரபாண்டியன் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு தாயே நீயே துணை அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சிவாஜி கணேசன் ஆகியோர் நடிச்ச வீரபாண்டியன் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே நாள்ல கார்த்திக்கோட தாயே நீயே அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே சுமாரா தான் போயிருக்கு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1988 தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல கார்த்திக்கு அக்னி நட்சத்திரம், கண் சிமிட்டும் நேரம் அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்துக்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. மணிவண்ணன் டைரக்ஷன்ல விஜயகாந்த் ராதா ஆகியோர் நடிச்ச உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஏப்ரல் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே சமயம் மணிரத்னம் டைரக்ஷன்ல பிரபு கார்த்திக் ஆகியோர் சேர்ந்து நடிச்ச அக்னி நட்சத்திரம் படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 200 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. ஆனா கார்த்திகோட இன்னொரு படமான கண் சிமிட்டும் நேரம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ அதனால இந்த மோதல்ல கார்த்திகோட அக்னி நட்சத்திரம் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1990 பொங்கல் அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு புலன் விசாரணை அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு இதய தாமரை அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. ஆர் கே செல்வமணி டைரக்ஷன்ல விஜயகாந்த் சரத்குமார் ஆகியோர் நடிச்ச புலன் விசாரணை ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே நாள் ரிலீஸ் ஆன கார்த்திக் ரேவதி ஆகியோர் நடிச்ச இதய தாமரை படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் புலன் விசாரணை அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1990 தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு புது பாடகன் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு கல்யாண ராசி அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. கலைப்புலி எஸ் தானு டைரக்ஷன்ல விஜயகாந்த் அமலா ஆகியோர் நடிச்ச புது பாடகன் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே நாள்ல கார்த்திக் ரஞ்சினி ஆகியோர் நடிச்ச கல்யாண ராசி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1990 ஜூலையில் நடக்குது. இதுல கார்த்திக்கு கிழக்கு வாசல் அப்படிங்கிற படமும் விஜயகாந்துக்கு சிறையில் பூத்த சின்னமலர் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆர் பி உதயகுமார் டைரக்ஷன்ல கார்த்திக் ரேவதி குஷ்பு ஆகியோர் நடிச்ச கிழக்கு வாசல் ஜூலை 12ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. நடிகர் கார்த்திக்கோட கரியர்லயே மிக முக்கியமான படங்கள்ல இதுவும் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகளை ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச சிறையில் பூத்த சின்னமலர் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. இருந்தாலும் கிழக்கு வாசல் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதலா கார்த்திக் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1991 ஜூன்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு மாநகர காவல் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு விக்னேஸ்வர் அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. இதுல விஜயகாந்த் சுமா ஆகியோர் நடிச்ச மாநகர காவல் ஜூன் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. தியேட்டர்ல பாத்தீங்கன்னா இந்த படம் 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. ஆனா அதே சமயம் கார்த்திக் குஷ்பு ஆகியோர் நடிச்ச விக்னேஸ்வர் படம் பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு.
மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1992 பொங்கல் அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு சின்ன கவுண்டர் படமும் கார்த்திக்கு அமரன் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ஆர் வி உதயகுமார் டைரக்ஷன்ல விஜயகாந்த் சுகன்யா ஆகியோர் நடிச்ச சின்ன கவுண்டர் ஜனவரி 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 200 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு. விஜயகாந்தோட கரியர்லயே மிக முக்கியமான படங்கள்ல இதுவும் ஒண்ணு. அதே சமயம் கே ராஜேஸ்வர் டைரக்ஷன்ல கார்த்திக் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச அமரன் படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இருந்தாலும் சின்ன கவுண்டர் அளவுக்கு இந்த படம் வெற்றி அடையல. அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1992 வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு பரதன் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு நாடோடி தென்றல் உன்னை நினைத்து பாட்டு படித்தேன் அப்படிங்கிற ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல விஜயகாந்த் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச பரதன் ஏப்ரல் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் பாரதி ராஜா டைரக்ஷன்ல கார்த்திக் ரஞ்சிதா ஆகியோர் நடிச்ச நாடோடி தென்றல் படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படமும் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா கார்த்திக்கோட உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் அப்படிங்கிற படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல்ல கார்த்திக்கோட நாடோடி தென்றல் படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1993 வருஷம் தீபாவளி அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு எங்க முதலாளி அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு சின்ன ஜமீன் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. ராஜ் கபூர் டைரக்ஷன்ல கார்த்திக் சுகன்யா ஆகியோர் நடிச்ச சின்ன ஜமீன் நவம்பர் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இளையராஜா சார் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா அதே சமயம் லியாகத் அலிகான் டைரக்ஷன்ல விஜயகாந்த் கஸ்தூரி ஆகியோர் நடிச்ச எங்க முதலாளி படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல கார்த்திக் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1994 வருஷம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு சீமான் அப்படிங்கிற படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. கே எஸ் ரவி டைரக்ஷன்ல விஜயகாந்த் கௌதமி ரூபினி ஆகியோர் நடிச்ச ஹானஸ்ட் ராஜ் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதே நாள்ல ராஜ் கபூர் டைரக்ஷன்ல கார்த்திக் சுகன்யா ஆகியோர் நடிச்ச சீமான் படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1995 வருஷம் மே மாசம் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு திருமூர்த்தி அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு நந்தவன தேரு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. பவித்ரன் டைரக்ஷன்ல விஜயகாந்த் நடிச்ச திருமூர்த்தி மே 11ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைஞ்சது. அதே நாள்ல ஆர் வி உதயகுமார் டைரக்ஷன்ல கார்த்திக் ஸ்ரீநிதி ஆகியோர் நடிச்ச நந்தவன தேரு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. சோ இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1995 வருஷம் ஜூலையில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு காந்தி பிறந்த மண் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு சக்கரவர்த்தி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷன்ல விஜயகாந்த் ரேவதி ஆகியோர் நடிச்ச காந்தி பிறந்த மண் ஜூலை 22ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வெற்றி அடைஞ்சது. ஆனா அதே சமயம் கார்த்திக் பானுபிரியா ஆகியோர் நடிச்ச சக்கரவர்த்தி படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, பிளாப் ஆயிருச்சு. சோ இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1996 வருஷம் பொங்கல் அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு தாயகம் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு உள்ளத்தை அளித்த மற்றும் கிழக்கு முகம் அப்படின்னு ரெண்டு படங்கள் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல விஜயகாந்த் அருண் பாண்டியன் நெப்போலியன் ஆகியோர் நடிச்ச தாயகம் ஜனவரி 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே நாள்ல சுந்தர் சி டைரக்ஷன்ல கார்த்திக் ரம்பா ஆகியோர் நடிச்ச உள்ளத்தை அளித்தா படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா இந்த படம் 175 நாட்கள் ஓடி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிருக்கு.
ஆனா கார்த்திகோட கிழக்கு முகம் படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. சோ இந்த மோதல கார்த்திகோட உள்ளத்தை அளித்தா படம் தான் வெற்றி அடையுது. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1996 வருஷம் ஆகஸ்ட்ல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு தமிழ் செல்வன் அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு மேட்டுக்குடி பூவரசன் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. பாரதி ராஜா டைரக்ஷன்ல விஜயகாந்த் ரோஜா ஆகியோர் நடிச்ச தமிழ் செல்வன் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதே சமயம் சுந்தர்சி டைரக்ஷன்ல கார்த்திக் நக்மா ஆகியோர் நடிச்ச மேட்டுக்குடி படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் கார்த்திகோட பூவரசன் படத்துக்கும் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படமும் வெற்றி அடைஞ்சது. சோ அதனால இந்த மோதல கார்த்திக் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1996 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு அலெக்சாண்டர் படமும் கார்த்திக்கு கோகுலத்தில் சீதை அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் சங்கீதா ஆகியோர் நடிச்ச அலெக்சாண்டர் நவம்பர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனா இந்த படம் பெருசா வெற்றி அடையல, ஓரளவுக்கு நல்லா ஓடி ஒரு வெற்றி படமாச்சு. அதே சமயம் அகத்தியன் டைரக்ஷன்ல கார்த்திக் சுப்புலட்சுமி ஆகியோர் நடிச்ச கோகுலத்தில் சீதை படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. சோ அதனால இந்த மோதல கார்த்திக் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1998 வருஷம் ஜனவரியில் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு உளவுத்துறை படமும் கார்த்திக்கு உதவிக்கு வரலாமா அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் மீனா ஆகியோர் நடிச்ச உளவுத்துறை ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு வெற்றி அடைந்தது. அதே சமயம் கார்த்திக் தேவயானி ஆகியோர் நடிச்ச உதவிக்கு வரலாமா எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 1999 வருஷம் ஏப்ரல் நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு பெரியனா படமும் கார்த்திக்கு நிலவே முகம் காட்டு அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆச்சு. எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன்ல விஜயகாந்த் சூர்யா ஆகியோர் நடிச்ச பெரியனா படம் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனா கார்த்திக் தேவயானி ஆகியோர் நடிச்ச நிலவே முகம் காட்டு எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்த் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 2000வது வருஷம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வல்லரசு அப்படிங்கிற படமும் கார்த்திக்கு சந்தித்த வேலை அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்த் தேவயானி ஆகியோர் நடிச்ச வல்லரசு ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அதே சமயம் கார்த்திக் ரோஜா கௌசல்யா ஆகியோர் நடிச்ச சந்தித்த வேலை எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதலையும் விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 2001 வருஷத்துல நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு வாஞ்சிநாதன் படமும் கார்த்திக்கு உள்ளம் கொள்ளை போகுது அப்படிங்கிற படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்தோட வாஞ்சிநாதன் படம் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் வெற்றி அடைஞ்சது. அதே சமயம் சுந்தர் சி டைரக்ஷன்ல கார்த்திக் பிரபுதேவா ஆகியோர் நடிச்ச உள்ளம் கொள்ளை போகுதே படத்துக்கும் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த ரெண்டு படங்களுக்குமே யுவன் shankar ராஜாவோட அண்ணன் கார்த்திக் ராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. சோ இந்த மோதல்ல ரெண்டு படங்களுமே வெற்றி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் விஜயகாந்தன் கார்த்திக் படங்களோட அடுத்த மோதல் 2002 வருஷம் தீபாவளிக்கு நடக்குது. இதுல விஜயகாந்துக்கு ரமணா படமும் கார்த்திக்கு கேம் அப்படிங்கிற படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல விஜயகாந்த் சிம்ரன் ஆகியோர் நடிச்ச ரமணா நவம்பர் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சு. இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. ஆனா கார்த்திகோட கேம் படம் எதிர்பார்த்த அளவு சரியா ஓடல, சுமாரா தான் ஓடுச்சு. அதனால இந்த மோதல்ல விஜயகாந்த் தான் வின் பண்றாரு.